Shanmugam bharani சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சண்முகம் வந்து அந்த ரூமை வந்து பார்த்தோன்னே வந்து அப்படியே அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது ஃபஸ்ட் நைட் ஏற்பாடெலாம் வந்து பண்ணுறாங்களே, இப்போ என்ன பண்ண போகிறோம், என்ன இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணமாங்கிற மாதிரி பரணி வந்து கேட்டோன்னா, அதெல்லாம் எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, பேசாமல் நீ கீழே வந்து தூங்குற சரியா, வீட்டில் தூங்குற மாதிரி இந்த பெட்டில் நான் தான் தூங்குவேங்கிற மாதிரி சொன்னோன்னே, அத்தை என்னென்னலாம் சொன்னிச்சு ஊருக்கு போகும்போது, வரப்போ ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் வர முடியும், இல்லாட்டி அவ்வளோதாங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ நான் என்னத்தை சொல்கிறது, அவள் கட்டில் பக்கத்துலேயே வந்து விட மாட்டேங்கிறான்னு சொல்லி சண்முகம் மட்டும் யோசிச்சிட்டே இருக்காங்க. பரணி நான் சொல்கிறது முதல்ல கேட்குறியா அப்படின்னு சொல்லி பரணி கையை பிடிச்சே வந்து பேசுகிறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து கடுப்பாயிடுறாங்க. டேய் தள்ளி நில்றா, தள்ளி நின்று பேசுகிறா அப்படின்னு சொல்லும்போது, நீ என்னோடய பொண்டாட்டி தானே, ஏன் எப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, மரியாதையாக கீழே போ, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் இந்த ரூமை விட்டு வெளியே போயிடுவேன்னொன்னே, சரிம்மா நான் கீழேயே படுத்து தூங்குறேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே குளிருதுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. போர்வை வந்து கொடுக்கட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை பரணி நான் வேணா உன் பக்கத்தில் வந்து தூங்கட்டா அப்படின்னு சொல்லும்போது, சரி தூங்கு, ஆனால் இந்த தலானியை தாண்டி வரக்கூடாதுங்கிற மாதிரி பரணி வந்து சொல்லிடுறாங்க. இவங்க மாட்டுக்கு அசந்து வந்து தூங்குறாங்க. பரணி வந்து அப்படியே வந்து கண்ணை திறந்து இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் அட்ட விதத்தில் வந்து திரும்பி பார்க்குறாங்க. என்ன பரணி எட்டி பார்க்குற, நீ எட்டி பார்க்குறியா இல்லையான்னு தான் நான் பார்த்தேன் சரியான்னு சொல்லிட்டு பரணி மட்டும் தூங்கிட்டு இருக்காங்க. அத்தை வந்து அப்பன்னு பார்த்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம பாக்கியம் பேசிகிட்டு இருக்காங்க சண்முகத்துக்கிட்ட. என் பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்டியா அப்படின்னு சொல்லும்போது, நீ வேற, இங்கே நடக்கிறதே வேற நடந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு என்ன செய்வே எது செய்வேன்னு தெரியாது, பார்த்துக்க, குட்டி சண்முகமோ இல்லை குட்டி பரணியோ எனக்கு கண்டிப்பாக வந்து வந்தாகணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க, இல்லாட்டி அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அத்தை எது எதுக்கோ ஆசைப்படுது, ஆனால் என்ன பண்ணுறது, பரணி தான் எதுக்குமே வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாளேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் சவுந்தரபாண்டி வந்து எப்படியோ என் பொண்ணும் சரி மாப்பிள்ளையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா நிச்சயம் பரணி வந்து வெளிநாடு போகிற பையனை வந்து போக மாட்டா, அதுக்கப்புறம் பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. இந்த குடும்பத்தை நான் எப்படி பிரிக்க முடியுங்கிற மாதிரி எப்போதும் போல் யோசிக்கும்போது கடுப்பாக வராங்க. சனியன் வந்து, ஐயா எப்போ பார்த்தாலும் வந்து அவங்கள பற்றி தான் யோசிப்பீங்களா, எனக்கு வேறு வழி இல்லை சனியா, அவங்கள பற்றி தான் யோசிச்சாகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப இந்த பக்கம் பரணியை வந்து தட்டி எழுப்புறாங்க. அத்தை என்னென்னலாம் சொன்னாங்க தெரியுமா, இப்போ பேசினது எல்லாத்தையும் நானும் தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன பரணி கேட்டதுக்கப்புறம் அமைதியாக இருந்தா என்ன அர்த்தம், என்னோடய விருப்பத்தை நான் வந்து சொல்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் வந்து வாழ ஆரம்பித்தா நீ வந்து என்னோடய பொண்டாட்டியே ஆகிடுவ, அப்படி தான் ஊருக்கு வரணும்னு சொன்னாங்க. சரி அடுத்து குட்டி சண்முகமோ குட்டி பரணியோ வந்துடுவாங்கல்ல, சரி அப்புறம் அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்புறம் அப்புறங்கிற உனக்கு சம்மதமாங்கிற மாதிரி கேட்டோன்னே சம்மதங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படியே வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க நம்ம சண்முகம். அப்பன்னு பார்த்து சவுந்தரபாண்டி வந்து டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. இது எல்லாம் சவுந்தரபாண்டியோட கனவு போல். அவங்க வந்து சனியா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. பக்கத்தில் குடுகுடுன்னு பாக்கியம் வந்து ஓடி வராங்க. என்னங்க ஆச்சு? இல்லை இல்லை, இங்கே வேறு ஏதோ ஒரு பிரச்சனை. நீங்கள் வந்து அரள்றீங்கன்னா நிச்சயம் வேறு ஏதோ ஒரு இடத்துல நல்ல விஷயம் வந்து நடக்குது, அதனால தான் உங்களுக்கு இப்படியெல்லாம் வந்து தோணுது. என்னது பாக்கியம் வந்து பொசுக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் நினச்சோம். ஆனால் சண்முகம் வந்து பரணி மனசை மாற்றிட்டானா பிரச்சனையாயிடுமே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. பரணிக்கு வந்து ஃபோன் அடிக்கணும், ஃபோன் அடித்து கண்டிப்பாக வந்து பேசியே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப இதை வந்து பாக்கியம் வந்து கேட்டுட்டாங்க. ஓ, பரணிக்கு ஃபோன் அடித்து அவளுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையை வந்து இல்லாமாக்கணும்னு நினைக்கிறியா, ஃபோன் இருந்தால் தானே வந்து இந்த மாதிரி பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டுறாங்க. நம்ம பாக்கியம் செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து சனியா வந்து எல்லா ரூம்குள்ளேயும் வந்து போய் போய் வந்து பார்க்குறாங்க. செல்ஃபோன் எங்கேயா வச்சிங்க? அட இங்கே தான் வச்சேங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் நீ தானே ஃபோனை வந்து தண்ணியில் போட்டது, அப்படியெல்லாம் நான் எதுவும் பண்ணலை, ஏய் இப்போ நான் எப்படி வந்து கால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சனியனை வந்து குச்சியை வச்சு விரட்டி விரட்டி அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஐயா ஐயா நான் எதுவும் பண்ணலைங்கிற மாதிரி சொன்னோன்னே இது எல்லாத்தையும் பார்த்து வந்து சிரிக்கிறாங்க நம்ம பாக்கியம். பிள்ளைக்கு ஒரு நல்லது கெட்டது பண்ண முடியல, இவன்லாம் வந்து இப்படி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான், இதில் பெரிய மனுஷன் வேற வந்து யோசிச்சுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. சரி வந்தா என்ன வராட்டான், புள்ளையோட வாழ்க்கையை வந்து இல்லாமாக்கணும்னு நினைக்கிற நினச்சல்ல, அதுக்குன்னே வந்து இப்போ கதவை வந்து தாப்பா போட்டுருவோம், வெளியிலேயே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மட்டும் நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க. வந்து பார்த்தா என்னடா அது கதவு வந்து சாத்தியிருக்கு, அப்போனா இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பாக்கியமா, இவ்வளோ நேரம் வந்து சனியனை வந்து துரத்தி துரத்தி போயிட்டு இருந்தானா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பாக்கியம் கதவை துற கதவை துற, சும்மானு இருங்க, என்னால் வந்தெல்லாம் கதவை திறக்க முடியாது. பாக்கியம் இப்போ இவ்வளோ நேரம் என்ன பேசிக்கிட்டு இருக்க அதை சொல்லு, இவ்வளோ தூரம் தான் கதவு பக்கத்தில் நிற்கிறல்ல. ஆமாங்க நிற்கிறேன், இருந்தாலும் என்னால் கதவெல்லாம் திறக்க முடியாது, யாராக இருந்தாலும் காலையில் வாங்க, எனக்கு தூக்கம் வருது. ஏய் நான் யாரோ இல்லடி உன்னோட வீட்டுக்காரன், அப்போனா நீ நாளான்னைக்கு கூட வா, நான்லாம் கதவெல்லாம் திறக்க மாட்டேங்கிற மாதிரி காமெடியாக பேசிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. வர வர இந்த வீட்டோட ஓனரை நான், ஆனால் எனக்கு இந்த திண்ணையில் தான் எனக்கு தூக்கமாக, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. திருப்பி வந்து சனியனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் உன் மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிச்சுடா, பாக்கியம் தான் வந்து ஃபோன் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தண்ணியில் வந்து போட்டிருக்கா. அப்படியா ஐயா இப்போ எங்கே இருக்கீங்க? திண்ணையில் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரியா நானும் வரேங்கிற மாதிரி சனியனும் சவுந்தரபாண்டியும் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல.